தங்கமயிலும் எவ்வளோதான் வந்து நல்லவங்களாக நடந்துக்கணும்னு ட்ரை பண்ணாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குடும்பத்தோட ஒரு ஒன்று சேர்ந்து ஒரு ஜெல்லாகி நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு அவங்க நினச்சாலும் கூட சுழி சும்மா விடாதுங்கிற மாதிரி சில விஷயங்களை அவங்களுக்கு திருப்பி திருப்பி ஒரு ஆப்பை கொடுத்துட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் அவங்க அம்மாவும் அப்பாவும் சொன்ன பொய்களும் அந்த பொய்களை ஏற்றுக்கிட்டு இவங்க பண்ண கல்யாணமும் தான். இப்போ இவங்களுக்கு ஏற்கனவே வந்து இந்த சரவணா நடந்துக்கிறதெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. அவங்க அப்பாவை காப்பாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி, காப்பாற்ற அப்புறம் ஒரு மாதிரி, அவங்க அப்பா திட்டினவுடனே டபக்குன்னு பல்ட்டி அடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஏதோ ரொமான்டிக்காக சுற்றிக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்தா வந்து கண்டுக்காமல் இருந்தார். இப்போ திரும்பி ரொம்ப என்னென்ன கண்டுக்கவே மாட்டேற, சாப்பாடு கொஞ்சம் வா அப்படின்னு கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. இது எல்லாமே அவங்களுக்கு எரிச்சலை கொடுத்துட்டு இருக்கும் போது இப்போ திருப்பி அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இல்லை, அவங்க வாழ்வுக்கே ஒரு பிரச்சனை வர மாதிரி தான் ஒரு விஷயம் நடக்க போகுது. அதுதான் வந்து ராஜியுடைய அந்த டியூஷன் ஐடியாவை பாண்டியன் வந்து ஓகேன்னு சொல்கிறது. பாண்டியன் எவ்வளோ நல்லா பேசுனுச்சு, அந்த புள்ள பேசின கருத்தெல்லாம் எவ்வளோ கருத்தாக பேசுகிறாப்புல அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சு சிந்திச்சு அடுத்த நாள் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு முதல்ல மிரட்டுற மாதிரி ஆரம்பிச்சு அப்புறம் மாமா முடிவு பண்ணிட்டேன்ப்பா, நீ டியூஷன் எடுப்பா, உன்னை யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டு வாசலில் போர்டை மாட்டுறோம், ராஜி டியூஷன் சென்டர்னு பேர் வைக்கிறோம், நீ டியூஷன் எடுக்கிற, அவனை பார்த்தா பார்க்கட்டும், நீ நான் என் மருமகளை அனுப்பி நான் பணம் சம்பாதிக்க வச்சேன்னு நினச்சா கூட நினச்சிக்கிட்டேன், எனக்கு அவனுக்கு நினைக்கிறத பற்றி எனக்கு என்ன கவலை, அவனுக்கு நினைக்கிறத பற்றி நான் கவலைப்பட்டேன்னு அவங்க அத்தையே கல்யாணம் பண்ணியிருக்க முடியாது அப்படி இப்படிலாம் பேச கூடவே அப்படியே தங்கமயில் அக்காவும் இருக்காங்க. வெறும் நாம் எடுக்கிறது மட்டும்தான் கூட ஆள் கம்மியாக வருவாங்க, இங்கிலீஷ்க்குனா நிறைய பேர் வருவாங்கன்னு வசனம் பேச. ஆனால் அப்போ தான் வந்து தங்கமயிலுக்கு ஒரு பெரிய ஷாக்காக போகுது. இப்போ அவங்க அம்மாட்ட ஏதாவது சொல்லி, அம்மா என் புள்ளெல்லாம் வேலைக்கு போகாதுன்னு சொல்லி சொல்லுங்கள், எதையாவது சொல்லிங்க, பிரச்சனை பண்ணுங்கள். ஏற்கனவே வந்துட்டு போனதுக்கே அவர் கடுப்பானார் பாண்டியன். திருப்பி அவங்கள வர வச்சு ஏதாச்சும் ட்விஸ்ட்டை கொடுக்கலான்னு அவங்க ட்ரை பண்ண, ஆனால் அந்த விஷயத்தில் எங்கள் அப்பா சொல்லிட்டாருன்னு ஏற்று பேசுறியா, ஏன் இப்போ நீ டியூஷன் எடுத்தால் என்னன்னு சொல்லிட்டு திருப்பி சரவணனுக்கும் தங்கமயிலுக்கும் பிரச்சனை வர, எடுக்கலாம்டா எனக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதேடா அப்படின்னு இவங்க மனசுக்குள்ள நினைக்க அப்படின்னு பல விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தங்கமயில் விவகாரத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.